ஹலோ எவ்ரிஒன், இவர் இல்லாமல் படம் பண்ண மாட்டேன். லோகேஷ் கனகராஜ் யாரை சொல்றாங்கன்ட்டு வாங்க பார்க்கலாம். இயக்குனராக பல ஹிட் திரைப்படங்கள் கொடுத்த லோகேஷ் கனகராஜ் தற்பொழுது நடிகராகவும் பல படங்களை தொடங்கி நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் லோகேஷ் கனகராஜ் தற்பொழுது ஹீரோவாக ஒரு படம் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் சமீபத்திய பேட்டி ஒன்றில் நான் அனிருத் இல்லாமல் படம் பண்ண மாட்டேன் அப்படின்னு கூறியிருக்காங்களாம். ஒருவேளை எங்கள் இரண்டு பேரில் ஒருவர் சினிமாவில் இருந்து விலகினால் அதன் பிறகு பார்க்கலாம் அப்படின்னு கூறியிருக்காங்களாம். அதனால் லோகேஷ் கனகராஜின் அடுத்தடுத்த படங்களும் அவர்தான் இசையமைப்பாளர் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கு. உங்களை யார் யாருக்கெல்லாம் லோகேஷ் கனகராஜ் மற்றும் அனிருத் கூட்டணி பிடிக்குமோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.